ஹரி ஓம் நம சிவாயம். சிவாய நம. ஹரி ஓம் நம சிவாயா. அம்மையப்பன் அருளாசியில் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். இன்றைக்கு என்ன பதிவுன்னு பார்த்தீங்கன்னா, எத்தனை வகையான கொளிஞ்சியை பார்த்துருப்பீங்க. கொளிஞ்சிகளை வந்து பார்த்துருப்பீங்க. இன்றைக்கு பார்த்தீங்கன்னாக்கா செங்கொழிஞ்சி பார்த்துக்குங்க, சிகப்பாக இருக்கும் செங்கொழிஞ்சி. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு அமானுஷ்ய மூலிகை தான், ஒரு அபூர்வ மூலிகை. இது எல்லா இடங்களிலும் வந்து நீங்கள் வந்து காண முடியாது. இதை நீங்கள் பார்த்துருக்கான வாய்ப்புகள் வந்து கம்மி. ஆமாம், செங்கொழிஞ்சி பாருங்கள், சிகப்பாக இருப்பாங்க. ஆமாம், இதை வந்து அரிய வகையான மூலிகை. இந்த மூலிகை செங்கொழிஞ்சி மூலிகை. இது பார்த்திங்கன்னா நிறையா அமானுஷ்ய சித்து வேலைகளுக்கு இதை வந்து பயன்படுத்தலாம். இதனுடைய வேர் பகுதி இருக்கும். ஈசானிய மூலை, ஈசானிய மூலையெல்லாம் வேர் போகும். ஈசானிய மூலைனா சனி மூலை, சனி மூலை வேர் எடுத்து அதை முறையாக வந்து சாப நிவர்த்தி செஞ்சு இவங்களுக்குரிய நட்சத்திரம் நேரங்கள் இருக்குது. அந்த உரிய நேரங்களில் இவங்களை வந்து சரியாக வந்து காப்பு கட்டி அந்த வேரை வந்து நம்ம நகம் படாமல் வேறு இரும்புகளோ படாமல் இந்த மூலிகை வந்து வேரை வந்து நம்ம பிடுங்கணும். இது பார்த்தீங்கன்னா, இது பேர் வந்து பார்த்தீங்கன்னா சிவனார் மூலி. இதுக்கு பேர் உண்மையான பேருன்னு பார்த்தீங்கன்னா சிவனார் மூலி. ஏன் இதுக்கு சிவனார் மூலின்னு பேர் வந்துச்சுங்கன்னா, நம்ம வில்வ இலை நீங்கள் பார்த்துருப்பீங்க, வில்வ இலை. ஆமாம், அந்த வில்வ இலை போல் இலை போலவே இதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா இலையோட அமைப்பு இருக்கும். பார்த்துக்கு நீங்களே எண்ணி பாருங்கள். 1 2 3 4 5 பார்த்தீங்களா? அப்போ 5. அப்போ வில்வ இலை போலயே இது வந்து அமைப்பு இருக்கும்.
இது பூவும் பார்த்தீங்கன்னாக்கா இப்போ தான் வந்து காய் வந்து விட்டுருக்காங்க, பூ வரும். அந்த பூவும் பார்த்தீங்கன்னாக்கா சிவப்பு கலரில் தான் இருக்கும். ஆமாம், சிவப்பு கலரில் தான் இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா இது வந்து சித்து வேலைக்கு மாய வேலைக்கு தான் வந்து அதிகம் வந்து பயன்படுத்துகிறாங்க. ஆனால் இது வந்து அவ்வளோ சீக்கிரம் வந்து நீங்கள் பார்த்துருக்க முடியாது. ஏன்னா இந்த பச்சை கொளிஞ்சி பார்த்துருக்கீங்க, வெள்ளை கொளிஞ்சி பார்த்துருக்கீங்க. ஆமாம், இது வந்து செங்கொழிஞ்சி. இதில் பார்த்தீங்கன்னாக்கா இந்த வேர்களை எடுத்து இந்த அஞ்சனை மையெல்லாம் வந்து செய்யறதுக்கு வந்து ரொம்ப வந்து முதன்மையான மூலிகை வந்து இதை பயன்படுத்துகிறாங்க. அஞ்சனை மையக்கு வந்து பார்த்திங்கன்னா இது வந்து பயன்படும். அதிக வந்து வேலைகள் வந்து குயிக்காக வந்து அந்த நான் என்ன காரியம் நினச்சி இந்த அஞ்சனை மையம் நம்ம வந்து உருவேற்றமோ சீக்கிரம் வந்து சித்தி பண்ணி கொடுப்பாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா இதில் இந்த மூலிகையுடைய வேரை எடுத்து தான் நம்ம பயன்படுத்தணும். இது ஒரு அதிசய மூலி, சிவனார் மூலி. ஆமாம், நீங்கள் பாருங்கள், எத்தனையோ வீடியோக்களில் வந்து நீங்கள் வந்து பார்த்துருப்பீங்க. இந்த மாதிரி பதிவுகளை வந்து இந்த மூலிகை வந்து காமிச்சிருந்தா நீங்கள் வந்து பதிவிடுங்க, கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா நீங்கள் ஒவ்வொரு லைக்கும் ஒவ்வொரு ஷேரும் வந்து இந்த சடையாண்டி சித்தனோட ஆன்மீக பாதையை மேலும் மேலும் வளர்ந்து போகிறதுக்கு நீங்கள் ஒரு உறுதுணையாக இருக்கீங்க. ஐயனோட அனுக்கிரகமும் ஆசீர்வாதமும், அந்த சிவனாருடைய ஆசீர்வாதமும் அனுக்கிரகமும், அந்த பைரவனுடைய ஆசீர்வாதமும் உங்களுக்கு இருக்குது. அதனால் வந்து முழுமையாக வந்து ஒரு பதிவு ஒரு வீடியோ போட்டால் பாருங்கள். பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் வந்து கருத்து உள்ளதாக இருந்தால் நீங்களும் பயன்படுத்தி பாருங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஹரி ஓம் நம சிவாயா, ஹரி ஓம் நம சிவாயா. இது பார்த்தீங்கன்னாக்கா அப்படி ஒரு அமானுஷ்ய மூலிகை இது வந்து. ஆமாம், இதில் பார்த்தீங்கன்னாக்கா இது சொல்லணும்னா எண்ணற்ற பலன்கள்லாம் வந்து இருக்குது. ஆமாம், எண்ணற்ற பலன்கள்லாம் இதில் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா மித்த கொழிஞ்சியெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா வெளியே வந்து கூட்டம் கூட்டமாக வந்து எல்லாம் கூட்டம் கூட்டமாக இருப்பாங்க. ஆனால் இவங்க பார்த்தீங்கன்னாக்கா தனியாக தான் இருப்பாங்க. தனியானா எந்த இதுக்கும் சேராமல் தனியாக வந்து தனித்து உயிர் வாழ்வாங்க. கூட்டத்தில் வந்து சேர மாட்டாங்க. தனியாக தான் வந்து இவங்க வந்து. ஆனால் இவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு இறப்புன்றதே கிடையாது. மழை இப்போ மழை பொழிஞ்சிருக்கு, அதனால் வந்து பசுமையாக இருக்குது. மழை இல்லை அப்படின்னா பார்த்தீங்கன்னா இந்த இலையை எல்லாம் மேலே பூரா காஞ்சு உதிர்ந்துரும், காஞ்சி போன மாதிரி இருக்கும். ஆனால் இந்த வேர் தன்மை பார்த்தீங்கன்னா உள்ள ஈரம் இருக்கும். இது ஒரு 3 அடி 4 அடி, 4 அடிக்கு கீழே வந்து வேர் பார்த்தீங்கன்னா ஆழமாக வந்து நல்லா படர்ந்து அந்த பூமியோட ஈர்ப்பு தன்மை, அதாவது நீர் சத்தை வந்து உறிஞ்சி வச்சுருக்காங்க, ஆழமாக போட்டிருப்பாங்க. அவ்வளோ சீக்கிரம் வந்து இது வந்து வேர் அக்காமல் பிடுங்க முடியாது. இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா இது ஒரு வேர் வேணும் அப்படின்னு எடுக்கிறோம்னாக்க அதுக்கு முன்னாலே வந்து பார்த்திங்கன்னா சுற்றி அப்படியே லேசாக வந்து மண்ணை பறித்து விட்டு நல்லா மழை காலம்னா பிடுங்கினா வந்துடும். இல்லை அப்படின்னா கொஞ்சம் சுற்றி பறித்து விட்டு தண்ணியை ஊற்றி விட்டு 2-3 நாளைக்கு வந்து தொடர்ந்து வந்து அதில் தண்ணி ஊற்றணும். தண்ணி ஊற்றி பிடுங்கினாத்தேன் அந்த ஆணி வேர் அக்காமல் நம்ம கைக்கு வந்து கிடைக்கும். ஏன்னா ஒரு அமானுஷ்ய மூலிகை இப்போ ஒரு அஞ்சனை மைக்கை பயன்படுத்துகிறோம் அப்படின்னா ஆணி வேர் வந்து அக்கக்கூடாது. அத்துச்சுனாக்க நீங்கள் இதை பிடிங்கிட்டு போய் பண்ணுற வந்து அந்த அஞ்சனை மைய ரெடி பண்ணுறது வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு சரியாக வந்து முறையாக வந்து வேலை செய்யாது. முறையாக வந்து உங்களுக்கு வேலை செய்யாது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா இதை முறையாக வந்து பயன்படுத்தினா நல்லதுக்கு பயன்படுத்தலாம், கெட்டதுக்கும் பயன்படுத்தலாம். நல்லதுக்கு மட்டும் பயன்படுத்தினா உங்களுக்கு வந்து நல்லது நடக்கும். கெட்ட காரியங்கள் இப்போல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா கெட்ட காரியங்களுக்கு தான் பயன்படுத்துகிறாங்க அதிகம். அந்த மாதிரி செய்கிறவங்களாம் வந்து சித்தர்கள் வந்து எத்தனையோ வந்து இந்த நோய்களை தீர்க்கணும், பிணிகளை தீர்க்கணும் அப்படின்றதுக்காக அவங்க வந்து சகல செல்வங்களும் இந்த மானிட வந்து அனுபவிக்கணும், சுகபோக வாழ்வு அனுபவிக்கணும், அதனால தான் செஞ்சுட்டு போனாங்க. ஆனால் இப்போ இருக்கவங்க பார்த்தீங்கன்னாக்கா அவங்க வந்து தவறாக வந்து பயன்படுத்துகிறாங்க. இந்த மூலிகை வச்சு தவறாக பயன்படுத்துகிறாங்க. அதெல்லாம் வந்து அழிவு தான், பேரழிவு. ஏன்னா மகான்கள் சித்தர்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா அவங்க வந்து இந்த அழிவுக்கு அவங்க ஆசைக்கு அவங்க வந்து இந்த மூலிகைகளை பயன்படுத்தியிருந்தா இப்போ இந்த யுகத்தில் நம்ம கண்டுபிடிக்கிறோம், அதெல்லாம் கண்டுபிடிக்க முடியுமா? சாத்தியம் இல்லை. அவங்க நினச்சா மறைச்சிருக்கலாம். அவங்க வந்து நம்மளுக்கு அடுத்து நம்மளோட சந்ததியை ஒரு நல்ல உள்ள பயனை வந்து இந்த மூலிகை வச்சு கண்டுபிடிச்சி அவங்க பயன் அடையணும். ஒரு நோய் நொடியாக இருக்கட்டும், பீடை பிணியாக இருக்கட்டும், சகல செல்வ வளமும் இருக்கட்டும், இந்த ஒரு மூலிகை பயன்படுத்தும் போது அவனுக்கு வந்து முழுமையானது வந்து கிடைக்கும். முறையாக செய்யும் போது, சரியாக செய்யும் போது அவனுக்கு கிடைக்கணும் அப்படின்ட்டுருக்காங்க தான் ஆதி காலத்துலேயே அந்த காலத்துலேயே வந்து எல்லாமே ஓலைச்சுவடி மூலியமாகவோ, ஒரு செப்பு தகட்டு மூலியமாகவோ, ஒரு கல்வெட்டு மூலியமாகவோ, வாய் மூலியமாகவோ அவங்க வந்து அச்சரம் பதிச்சுட்டு ஞாபகத்தில் அச்சரம் பதிச்சுட்டு போனாங்க. அதனால் வந்து மூலிகையெல்லாம் வச்சு தவறான பாதையில் வந்து பயணிக்காதீங்க, தவறான வேலைகளுக்கு செய்யாதீங்க, அந்த சிவனுடைய சாபத்தை நீங்கள் வாங்காதீங்க. ஆமாம், அதுதான் இந்த சடைய சித்தன் சொல்கிறது. நல்ல கருத்தாக இருந்தால் லைக் பண்ணுங்க, இல்லை அப்படின்னா விட்டுருங்க.
ஹரி ஓம் நமச்சிவாயா, ஹரி ஓம் நமச்சிவாயா. இதான் பார்த்துக்குங்க, செங்கொழிஞ்சி. ஆமாம், அதே போல் இது வந்து பார்த்திங்கனாக்கா விலங்குகள் வந்து அரிய வந்து சாப்பிடுவாங்க. இப்போ மனுஷன்தான் ஒரு நோயில் வர்றான், பீனி பீடையில் வந்து நம்மதே வாழ்கிறோம். அப்போ நம்மளுக்கு ஒரு நோய் வரும்போது பார்த்திங்கன்னா போய் ஒரு ஊசியை போட்டுக்கிறோம், இல்லைனாக்கா ஒரு மருந்து மூலிகை வந்து எடுத்துக்கிறோம். ஆமாம், ஒரு மூலிகை வந்து நம்ம எடுத்துக்கிறோம். அதே போல் விலங்கினங்கள்லாம் எத்தனையோ இருக்குது. இப்படி விலங்கினம் வந்து எத்தனையோ வந்து இந்த பிரபஞ்சத்தில் வந்து உயிர் வாழுது. அப்போ அதுக்கெல்லாம் போய் ஒரு டாக்டர்கிட்ட போய் போக முடியுமா? ஒரு இன்ஜெக்ஷன் போட முடியுமா? இல்லை ஏதாவது செய்யலாம்ல. அவங்களாம் என்ன செஞ்சுக்கிறாங்க? இல்லை. அப்போ இயற்கையில் இந்த மூலிகைகளை வந்து அவங்களுக்கு வந்து நம்மளுக்கு தெரியும், அவங்களுக்கு விலங்கு இனத்துக்கு என்ன தெரியும்னு. மனிதனுக்கு தான் அறிவு கம்மி, அவங்களுக்கு விலங்கு இனத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா அறிவு வந்து ரொம்ப ஜாஸ்தி, ஞாபக சக்தி அதிகம், அவங்களுக்கு தான் அதிகம். அதனால் வந்து பார்த்திங்கன்னா அவங்க வந்து இயற்கையிலே வந்து இந்த மாதிரி மூலிகைகளை வந்து அவங்க சாப்பிடும் போது விலங்கினத்துக்கு பார்த்திங்கன்னா ஒரு தீராத நோய்களோ, அதனால தான் அதுகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு நோயுமும் வந்து வரமாட்டுது. ஆமாம், ஏன்னா பார்த்திங்கன்னா அது உணவு உட்கொண்டது எல்லாமே அனைத்தும் இந்த கொடி, இலை, மரம், செடி, கொடி, புல், பூண்டு எல்லாமே அதுதான் வந்து உட்கொள்ளுது. அதனால் வந்து இயற்கையிலேயே அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு நோய் தன்மை வந்து உடம்புல தாக்காது. அப்போ இதுக்கு என்ன காரணம் அப்படின்னா அந்த மூலிகை தான். அப்போ ஒவ்வொரு மூலிகையும் ஒவ்வொரு தன்மை இருக்குது, ஒவ்வொரு தரம் இருக்குது. அதை முறையாக பார்த்து நல்ல வழியில் பயன்படுத்துங்க, நல்லது நடக்கும். அந்த அப்பன் எம்பெருமானோட அனுக்கிரகமும் ஆசீர்வாதமும் உங்களுக்கு இருக்கும். அந்த அப்பன் சர்வேஸ்வரன் சர்வேஸ்வரி அவங்களுடைய ஆசீர்வாதமும் அந்த 18 சித்தர்களுடைய ஆசீர்வாதமும் அனுக்கிரகமும் உங்களுக்கு இருக்கும். சரியாக வந்து பயன்படுத்துங்க. ஆமாம், நல்லதுக்கு பயன்படுத்துங்க, தவறுகளுக்கு வந்து பயன்படுத்தாதீங்க. அதே போல் இந்த வேரை வந்து பார்த்திங்கனாக்கா ஒரு வெள்ளிக்கிழமை நாள், இல்லைன்னா பிரதோஷ நாள், வளர்பிற பிரதோஷம், ஆமாம், தேய்பிற பிரதோஷம், வளர்பிற பிரதோஷத்தில் இதுக்கு சரியாக வந்து காப்பு கட்டி சாவ நிவர்த்தி பண்ணி 21 நாள் இந்த இதுக்கு வந்து காலையில சாயங்காலம் ஒரு வேளையில் வந்து பூஜை முறை சரியாக செய்யணும். செஞ்சு தூப தூபம், தேங்காய் பழம் எல்லாம் வச்சு உடைச்சி அபிஷேகம் பண்ணி அந்த வேரை வந்து சிவனுடைய பஞ்சாட்சரம் நாம எத்தனையோ இருக்குது, அதில் ஏதாவது ஒன்று உங்களுக்கு தெரிஞ்சதை வந்து உபாசனம் பண்ணி வடக்கு திசையாக நின்று ஈசான மூலையை பார்த்து இந்த வேரை வந்து ஐயனுடைய பஞ்சாட்சர மந்திரத்தை சொல்லி இது வந்து நீங்கள் அந்த வேரை பறித்து நீங்கள் நல்லதுக்கு பயன்படுத்துகிறீங்க அப்படின்னா அதுக்கு வாக்கு கொடுக்கணும். ஐயனே, இந்த மூலிகை வச்சு நான் நல்லதுக்கு பயன்படுத்துகிறேன், கெட்டதுக்கு பயன்படுத்த மாட்டேன். இந்த மூலிகைக்கு வந்து நீ சாபம், நீ வந்து வாயில் வந்து நீ வந்து வாக்கு கொடுக்கணும். நீ வாக்கு கொடுக்கும்போது உங்களுக்கு அந்த மூலிகை வந்து பார்த்தீங்கன்னா உன்னுடைய வாக்கு கட்டுக்கு சொல்லுக்கு கட்டுப்பட்டு நீ என்ன தேவைக்கு அது வந்து நீ பிடுங்குறியோ உங்களுக்கு வந்து பூர்த்தி செய்யும். ஆனால் முறையாக வந்து எத்தனையோ வீடியோ பார்த்துருப்பீங்க, இந்த மாதிரி இதெல்லாம் சொல்லியிருக்க மாட்டாங்க. இந்த மாதிரி முறையாக வந்து என்ன செய்யணும், எப்படி செய்யணும் அப்படின்லாம் யாரும் சொல்ல மாட்டாங்க. ஏன் அப்படின்னா அவன் வந்து அவங்கள வந்து தேடி போக மாட்டான். நான் முழுமையாக சொல்லிட்டா நீ அவங்க சொன்னவனை தேடி போக மாட்டீங்களே நீங்கள். அதனால் வந்து அவங்க நம்மளை தேடி வரணும், நம்ம இடத்துக்கு நம்மளை தேடி வந்து நம்ம தான் அதை பண்ணி கொடுக்கணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு சில பேர் வந்து எல்லாம் பார்த்தீங்கன்னா பதிவில் வந்து போட மாட்டாங்க. நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எதையும் வந்து மறைக்க மாட்டோம், உண்மையை வந்து வெளியே கொண்டு வரோம். உண்மை என்ன அப்போ அதே மாதிரி மறைக்கிறாங்க அப்படின்னு நினச்சிருந்தா அப்போ அந்த சித்தர் மகான்கள்லாம் அவங்கெல்லாம் மறைச்சிருக்கலாமே. அவங்க மறைச்சிருந்தா இப்போ நீ எப்படி ஏட்டெடுத்து படிக்க முடியும்? அந்த ஏட்டில் எழுதுனால தானே நீ படிக்கிற. அந்த ஏட்டில் அவங்க எழுதுனீங்கன்னா எப்படி நீ எப்படி தெரிஞ்சுக்குவ? தெரிஞ்சுக்க முடியாது. அதனால் வந்து நல்ல விஷயத்த மக்களுக்கு வெளியே கொண்டு போங்க, நல்ல பதிவுகளை போடுங்க. ஆமாம், நல்ல பதிவுகளை போட்டு அவங்கள நல்ல பாதையில் வந்து பயணிக்க வைங்க. அதை தான் அந்த அடியானோட வேலை. 18 சித்தர்கள் நல்லா செய்யும் குருநாதன் மகான் பாம்பாட்டி சித்தன் அவருடைய சிஷியனமாகிய இந்த சடைய சித்தன் அவர் பாதையில் போய்கிட்டு இருக்கேன். மென்மேலும் அந்த பாதையில் போகணும்னு நீங்கள் வந்து என்கரேஜ் பண்ணுங்கள், வழித்துணையாக வந்து இருங்க. அதுதான், அது செஞ்சீங்கன்னாவே நீங்கள் வந்து போதும். அடுத்தடுத்து என்ன மூலிகை என்ன பயன் உள்ளது ஒன்று ஒன்று வந்து போடுற அதைப்படி நீங்கள் பயன்படுத்தி செய்யுங்க. ஹரி ஓம் நமச்சிவாயா, ஓம் நமச்சிவாயா, ஓம் நமச்சிவாயா, ஓம் நமச்சிவாயா, ஓம் நமச்சிவாயா. சிவாம்சம்.
உன் எண்ணம் சிவமானால் உன் மனம் தெளிவாகும். உன் மனம் தெளிவானால் உன் மனம் சிவமாகும். அன்பே சிவம், சிவமே தவம், மனமே சிவம். ஹரி ஓம் நமச்சிவாயா, ஹரி ஓம் நமச்சிவாயா, ஹரி ஓம் நமச்சிவாயா.